அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum இன்றைக்கி உங்களுக்கு பயனுள்ள ஒரு தனவசிய முறையை தான் சொல்ல போகிறேன். இது ரொம்ப எளிமையானது. இது இது வந்து கைமேல் பலன் தரக்கூடியது. இது நான் ஃபாலோ பண்ணுறது. இதை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு சொல்லி அவங்களும் இது நல்ல பலனை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. வாங்க நான் என்னென்னு சொல்கிறேன். எனக்கு சாதாரணமாகவே இந்த லாஃபிங் புத்தாவை கலெக்ட் பண்ணுற பழக்கம் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை பாசிட்டிவாக நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு எனக்கு நிறைய பலன் அந்த மாதிரி நடந்திருக்கு. இங்கே ஒரு செட்டப் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி மெத்தடில் வைக்கும்போது இன்னொரு நல்ல பலனை தரும். அது என்னங்கிறத சொல்கிறேன் கிளியராக. முதல்ல இவங்க வந்து லக்ஷ்மி தாயார், ஐம்பொன்னில் செய்யப்பட்ட லக்ஷ்மி தாயார். சின்னதாக இருப்பாங்க. ஐம்பொன்னுங்கிறது ஒரு ந ஒரு நல்ல பண விஷயம் செய்யக்கூடிய ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூ கூடிய ஐந்து உலோகங்களால் ஆனது. அதில் லக்ஷ்மி தாயார் நான் வாங்கியிருக்கேன். அடுத்து பாருங்கள், இது வந்து பெருமாளுடைய கோவில், திருப்பதி கோவில் இருக்கு இல்லையா, தேவஸ்தானம், அதனுடைய ஸ்டாச்சு இது. இது வந்து திருப்பதியில் நாங்கள் வாங்கினது. இதுவும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. ஏன்னா பெருமாள் இருக்கிற இடத்துல தான் லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க, லக்ஷ்மி தாயார் இருக்கிற இடத்துல தான் பெருமாள் இருப்பாங்க. இவங்க இருக்கிறது குபேரருக்குரிய ஐந்து ரூபாய்க்கு நாணயங்கள் நிரப்பப்பட்ட ஒரு டப்பா இல்லைங்களா. அடுத்து இவங்களை சுற்றி லாஃபிங் புத்தா இவங்களை வச்சுருப்போம். விதவிதமாக இருப்பாங்க. பண மூட்டை இருக்கா, பண மூட்டை மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்காங்க பாருங்கள். அடுத்து இவர் வந்து சந்தோஷமாக படுத்துக்கிட்டு இருப்பார், பண மூட்டை மேலே படுத்துட்டு இருப்பார். இவர் தொப்பை கொஞ்சம் பெருசாக இருக்கும் பாருங்கள். இவரோட தொப்பையை தேய்க்கிறது மூலயமா அவர் சந்தோஷம் அடைவாராம். அப்போ வந்து அவர் வந்து தொப் அவரோட கையில் வச்சுருக்க மூட்டையிலேருந்து பணம் கொட்டுன்னு சொல்லுவாங்க. இதுவும் இன்னொரு விதமான ஒரு சிலை தாங்க. இவர் கையிலையும் வந்து பண மூட்டை வச்சுருப்பார். நான் நிறைய பண மூட்டை இருக்க மாதிரி தான் வாங்குவேன். இவர் பார்த்தீங்கன்னா வந்து தங்க காயின் வச்சுருப்பார், பண மூட்டை வச்சுருப்பார். ஒவ்வொரு சைஸில் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து சின்னது, சின்ன சைஸில் பண மூட்டை வச்சுருக்க மாதிரி இருக்கும். ரெண்டு சிலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் சின்ன சிலைகள். இந்த சிலைகளில் அதிகபட்சம் நான் வாங்கினது வந்து வண்டலூரில் இருக்க ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் கோவில் இருக்குது இல்லைங்களா, அங்கே வாங்கினது தான். அங்கே தான் நான் நிறைய லாஃபிங் புத்தா வாங்கியிருப்பேன். ஒன்று அங்கே கோவிலுக்கு போய் பூஜையில் உட்காந்து அவங்க கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா நான் வந்து காசு கொடுத்து வாங்கினதாக இருக்கும். அங்கன்னு மட்டும் இல்லை, நான் எங்கேயுமே வந்து ஒரு லாஃபிங் புத்தா எனக்கு வந்து அட்ராக்ட் ஆச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக வாங்கிடுவேன். அது எனக்கு நல்ல பலனை கொடுத்துருக்கு. இது இப்போது பார்த்துருக்கி பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பண மூட்டை இருக்காது, கையில் வந்து தங்க மூட்டை வச்சுருப்பார். இந்த செட்டப் வந்து இப்படியே வைக்கும் போது அது ஒரு நல்ல பலனை தருங்க. கண்டிப்பாக கைமேல் பலன் தரும். அதே மாதிரி இது வந்து இப்படி இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக கிளாரிட்டிக்காக கீழே வச்சு காமிச்சிருக்கேன். இது டேபிள் மேலே வச்சுருப்போம்.
அந்த டேபிளில் வியாழக்கிழமையானால் கண்டிப்பாக இவங்களுக்கு பூ வைப்போம். இதுதான் வந்து டிஃப்ரென்ஸை தவிர்த்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இப்போ கீழே வச்சு நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இவங்க தான் லக்ஷ்மி குபேரர் கோவிலில் இருக்கவங்க. நான் அட்லீஸ்ட் வருட வருடத்திற்கு ஒரு முறையாவது போவேன் அந்த கோவிலுக்கு. போயிட்டு கண்டிப்பாக பூஜையில் உட்காருவேன். பூஜையில் வந்து நம்ம கையாலேயே செய்ய சொல்லுவாங்க. அப்புறம் பச்சை கயிறு கொடுப்பாங்க. நம்மளுடைய பெண்களாக இருந்தால் இடது கையில் கட்ட சொல்லுவாங்க. கூடயே வந்து இந்த லாஃபிங் புத்தா ஸ்டாச்சு ஒன்று கொடுப்பாங்க. நமக்கே ஒரு பாசிட்டிவாக ஃபீல் ஆகும் அந்த கோவில் போனோன்னா. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் வேணும்னா. இது செம்பினாலான ஒரு டப்பா. இந்த டப்பாவில் நூற்றி எட்டு ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருக்கும். ஐந்து ரூபாய் நாணயம்ங்கிறது குபேரருக்கு ரொம்பவும் உகந்த ஒரு நாணயம். அதுவும் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வந்து கோல்டு கலரில் இருக்க நாணயங்களை மட்டும்தான் வச்சுருப்பேன். இது ஒரு நல்ல பலனை தரும். இதில் தான் நம்ம நம் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடியது. லக்ஷ்மி தாயார் இங்கே வாசம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம் தேவைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி. ஓம் முருகா.